அனைவருக்கும் அன்பான நண்பர்களே, welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறை பீர்க்கங்காய் விவசாயம் கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று ஆண்டுகளாக நம்ம இந்த விவசாயம் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்கோம் நண்பர்களே. இந்த ரகங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம மோஸ்ட்லி வந்து பீர்க்கங்காய்களை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டில் வந்து அதிகமான அளவுக்கு ஈஸ்ட் வெஸ்ட் கம்பெனி மட்டும்தான் வந்து கோல் வச்சு நின்று இருக்கிறது தான் ஒரு விஷயம். ஏன்னா அந்த மாதிரியான ரகங்கள் மட்டும் தான் ஈஸ்ட் வெஸ்ட் கம்பெனியில் கொடுக்கக்கூடிய அந்த ரகங்கள் மட்டும்தான் மார்க்கெட்டில் அதிகமான அளவுக்கு விலை போகுது. அதனால் நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்குது, அந்த ரகத்தையே திரும்ப திரும்ப தேர்வு பண்ண வேண்டிய காரணத்தினால அந்த விதைங்களுடைய காஸ்ட் மொத்தம் வந்து நம்ம ஆரம்பத்தில் பதிமூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு முந்நூறுரூவாக்கு வாங்கின விதைகளுடைய விலை இன்றைக்கி எட்நூறுரூவா வரைக்கும் விற்குதுன்றது அதில் வேதனையான விஷயம். அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா புதிய முயற்சியாக ஒரு புதிய ரகங்களை வருஷம் வருஷம் முயற்சி பண்ணலான்னு பண்ணோம். ஆனால் பல முறை வந்து நமக்கு புதிய முயற்சிகள் தோல்வியை கொடுத்துருக்குன்றதா ஒரு விஷயம். அதனால் நம்ம என்ன பண்ணோம், இந்த மாதிரி அந்த அதிகமான அளவுக்கு புதிய ரகங்கள்லாம் தேர்வு பண்ணல, ஒரு நூறு கிராம் அளவுக்கு நம்ம கோல்டன் சைஸ் அனிதான்ற ரகம் நடவு பண்ணியிருக்கோம். இந்த ரகங்களை பொறுத்த வரைக்கும் காய்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தொடர்ச்சியான காய்கள் வச்சுருக்கு. தொடர்ச்சியாக அந்த மூணு காய்கள் இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி நல்ல ஒரு காய்கள் நெருக்கமாக வைக்குது. அதே போல் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா விலை வந்து இந்த காய்களை பொறுத்த வரைக்கும் குறைவான அளவுக்கு போகிறது இந்த காயில் இருக்கக்கூடிய மைனஸ் பாயிண்ட்டாக நம்ம பார்க்குறோம். ஏன்னா மற்ற ரகங்களை மாதிரி ரொம்ப அதிகமான அளவுக்கு இரண்டு அடி மூன்று அடிக்கு காய்க்கக்கூடிய ரகங்கள்லாம் கிடையாது. ஒரு ஒன்றிலேருந்து ஒரு இரண்டு அடிக்கு தான் அதிகபட்சமாக இந்த ரகங்கள்லாம் காய்க்குதுன்றது தான் ஒரு உண்மையார்த்தமான விஷயம். இதனால் வந்து இந்த காய்கள் வந்து மார்க்கெட்டில் அதிகமான அளவுக்கு மக்களால் விரும்பப்படல. அதே போல் அந்த ரகங்களை காமிச்சாலும் இது கொஞ்சம் ஒரு கரடு முரடாக இருக்கிறதுனால விலை குறைவாக போகிறதா நாம் கருதுறன்றது தான் ஒரு விஷயம். இருந்தும் எனக்கு வந்து இந்த ரகங்களை நடவு பண்ணுறது ஒரு தனி ஆசை. அந்த ஆசைக்காக தான் இந்த முறையும் இந்த ரகங்களை நம்ம நடவு பண்ணியிருக்கின்றதான் ஒரு விஷயம். இந்த முறை வந்து நம்ம மழை பெய்யக்கூடிய காலன்றதுனால அதிகமான அளவுக்கு நீர் சத்து நம்ம நிலத்தில் இருக்கிறதுனால நீர் இருக்கிறதுனால அதிகமான அளவுக்கு காய்கள் நல்ல சைஸாக வந்திருக்குன்றதா ஒரு விஷயம். இதுக்கு முன்னாடி ஒரு முறை நடவு பண்ணோம், அந்த முறை அதிகமான மகசூல் கொடுத்தது, மனசுக்கு மகிழ்ச்சி கொடுத்து. இந்த முறையும் செடிகள் வந்து ஈரத்தினால நமக்கு நோய் தாக்கத்தில் அதிகமாக இருக்குது. அந்த நோய் தாக்கத்துலேருந்து இந்த செடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கலப்பி நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்குன்றதான் ஒரு விஷயம். நல்ல நெருக்கமாக காய்கள் வச்சுருக்கு. அதே போல் இதில் இன்னும் சரியான வேலைகளும் நம்ம சரியாக செய்யலைன்றதான் ஒரு விஷயம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னும் பந்தல்களில் இருக்கக்கூடிய இந்த பக்க கிளைகள்லாம் எதையுமே அகற்றாமல் வச்சுருக்கிறதுனால இந்த செடிகளுடைய ஓட்டம் கம்மியாக இருக்கான்னு தெரியல. அந்த வேலைகளை தான் காலையிலேருந்து செஞ்சுட்ருக்கோம். இந்த ரகம் வந்து நமக்கு மகசூலில் திருப்திகரமாக இருந்ததுன்னா நம்ம நடவு செய்யறதுக்கு இன்னும் ஒரு இந்த முறை ஒரு இருபது சென்ட்டுகள் நடவு பண்ணதை அடுத்த முறை வந்து ஒரு ஐம்பது சென்ட்டுகள் நடவு பண்ணுன்ற ஒரு ஆசை இருக்குன்றது தான் ஒரு விஷயம். எங்களுடைய விவசாயம் வெற்றியடைன்னு நினைக்கிறவங்க ஒரு லைக் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி வணக்கம் நண்பர்களே. இந்த ரகம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி வணக்கம் நண்பர்களே.